ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு அவசரமான வீடியோ, ஒரு நியூஸ் நேற்று தான் எனக்கு அது காதுக்கு வந்துச்சு. உடனே நான் உங்களுக்கு சொல்லணும்னு இந்த வீடியோ மேக் பண்ணிட்டேன். என்ன விஷயம்னா, தமிழ் டீச்சருக்கு வந்து சிங்கப்பூர்லேருந்து நேரடியாக நம்ம ஊர்லேருந்து ஆள் எடுக்குதான். சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு நேரடியாக ஊர்லேருந்து ஆள் எடுக்கிறாங்கன்னு நேற்று தான் நான் கேள்விப்பட்டேன். எப்படின்னா, என்ன மினிஸ்ட்ரி, இந்த கல்வித்துறை அமைச்சில் இருக்குது இல்லையா, அவங்க வந்து நேரடியாகவே நம்ம ஊர்லேருந்து எடுக்கிறாங்களாம். உங்களுக்கு நல்ல குவாலிஃபிகேஷன், நல்லா அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் தமிழில் நல்லா செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா தமிழ் டீச்சர் இங்கே பற்றாக்குறையாக இருக்கிறதுனால ஊர்லேருந்து எடுக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இங்கே வந்து ஒரு கோர்ஸ் எடுத்தால் தான் வேலை கிடைக்கும் போல இருக்குது. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. அங்கே படித்த படிப்பை வச்சு இங்கே சொல்லிக் கொடுக்கலான்னு இப்போ ஆள் அந்த மாதிரி எடுக்கிறாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதுக்குள்ளே போய் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன பண்ணுறது. அப்படி தெரியாட்டி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த வெப்சைட்டில் போய் பார்க்குறது தான். அப்புறம் மற்றபடி எதுவும் கேட்டிங்கன்னா, நெசமாக எனக்கு அந்த டீச்சர் அந்த லைனில் நான் இல்லை, அந்த ஸ்கூலில் தானே வேலை செய்கிறேன், அதனால் எனக்கு அவ்வளோதான் தெரியல. ஆனால் டீச்சர் இங்கே சொன்னவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஊர்லேருந்தே இப்போ ஆள் எடுக்கிறாங்க, படிக்க வேண்டியது இல்லைன்னு. அதுதான் எனக்கு தெரியும். ஆனால் இந்த வெப்சைட் நேம் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அதில் போய் தானே அப்ளை பண்ணேன். ஸோ அதனால் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷனல் அப்படி சொல்லி வெப்சைட் இருக்குது. அதில் போய் நீங்கள் டீட்டெயிலாக பாருங்கள். அப்புறம் வந்து இப்போ இந்த ஊர்லேருந்து எடுத்த டீச்சர் எங்கள் ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நான் என்ன சமையல்னால் நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சேன். நாட்டுக்கோழி எங்கே கிடைக்கும்னா லிட்டில் இந்தியாவில் கிடைக்கும். அதுக்கு வந்து ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ண போகிறோம். சோம்பு 1.5 டீஸ்பூன், மிளகு 1.5 டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், எவ்வளவு உங்களுக்கு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோங்க. ஸ்டார் அனீஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூனு தேங்காய் பூ போட்டுக்கிட்டேன். அது கூட நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வறுத்துக்கோங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா வதக்கி அந்த கலர் வந்து ப்ரௌன் கலராக வரணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தான் வந்தோடனே நம்ம எடுத்து அரைக்கணும். ஸோ இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு, இப்போ எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் நல்லா இந்த கலருக்கு வந்தால் தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறது. ஸோ இதுக்கு காரத்துக்கு வந்து நான் 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். 2.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன். அப்புறம் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 5-6 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தான் நான் கறி வைக்க போகிறேன். நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டேன், ஜீரகம் போட்டு தாளித்தேன், கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் வெட்டி சேர்க்குறேன். அது கூட தேவையான குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பை போட்டுக்கோங்க. தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா இது நாட்டுக்கோழி வேக கொஞ்சம் லேட்டாகும். அதோட நாட்டுக்கோழியும் முத்தின கோழி, கொஞ்சம் வயசான கோழின்னு சொல்லுவாங்களே, அது நல்லா அதை இஞ்சி பூண்டில் நல்லா வேகணும். முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் அந்த அரைச்ச மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நல்லா கொதித்து எண்ணெய் மேலே வரவும் மல்லித்தழை தூவி இறக்குனா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இவ்வளோ தான், ஈஸி, சிம்பிள், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி இங்கே லிட்டில் இந்தியாவில் கிடைக்கும். நீங்கள் போய் பாருங்கள் தமிழ் டீச்சர் வேலைக்கு. Thank you friends.